Thirukural கதைகள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க சின்ன பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவோட எண்டில் எங்கள் சேனலோட லோகோ வரும். அதை தொட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்களாம் சர்ப்ரைஸ் பண்ணிடுறோம், நீ முதல்ல கதையே சொல்லு.
ஒரு ஊரில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருந்துச்சு. அந்த ஃபேக்ட்ரி தான் அந்த ஊர்லேயே பெரிய ஃபேக்ட்ரி. அந்த ஃபேக்ட்ரியில் தோலை பதப்படுத்தி பொருட்கள் செய்வாங்க. அந்த ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குற எல்லாரும் வித்தியாசமான ட்ரெஸ்ஸை தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அங்கே டெம்பரேச்சர் மைனஸ் டிகிரிக்கு கீழே தான் எப்போவுமே இருக்கும்.
ஓ, அவ்வளோ டிகிரினா ரொம்ப குளிருமே.
அதே மாதிரி அது காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் 4 மணிக்கு தான் ஷிஃப்ட்டு முடியும். அதுக்கப்புறம் அந்த ஃபேக்ட்ரியில் டெம்பரேச்சரை ஃபுல்லாக குறைச்சிருவாங்க. அங்கே ஆட்டோமேட்டிக் டோர் தான் உண்டு. அதில் கரெக்டான டைமில் காடை சொருவுனா தான் திறக்கும். அதை யாராலையும் திறக்கவும் முடியாது, பூட்டவும் முடியாது. அதோட 2 சாவிகளும் ஒன்று ஓனர்கிட்டையும் இன்னொன்று வாட்ச்மேன்ட்டையும் மட்டும்தான் இருக்கும். சின்ன வயசுலேயே கரடியிலிருந்து தப்பிச்ச சுரேஷ் அந்த கம்பெனியில் தான் சூப்பர்வைசராக வேலை பார்த்துட்டு இருந்தான். அந்த கதையை நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரோம், போய் பார்த்துக்கிடுங்க. நம்ம சுரேஷ் காலையிலே காடை சொருவிட்டு உள்ளே போனான். வேலை நல்லா நடந்துட்டு இருந்துச்சு. மதியானம் 3 மணி வந்துச்சு. இவன் அக்கௌண்ட்டில் ஒரு வேலை இருக்குன்னு அங்கே போய் வேலையை மும்முரமாக பார்த்துட்டு இருந்தான். மணி 4 ஆச்சு. அலாரம் அடித்த உடனே எல்லாரும் காடை சொருவிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் சுரேஷ் மட்டும் அக்கௌண்ட்டில் ரொம்ப சுவாரஸ்யமாக வேலை பார்த்துட்டு இருந்ததுனால அவனுக்கு டைம் போனதே தெரில. திடீர்னு அவன் கையில் இருந்த வாட்சை பார்க்கான். மணி 5 ஆவறக்கு ஒரு நிமிஷம்தான் இருக்குது. இதை பார்த்தோன்னே அவன் பயந்துட்டான். பயந்து கத்துனான். ஏன்னா 5 மணிக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக் டோர்லாம் வேலை செய்யாது. இப்போ அவன் வேகமாக ஆட்டோமேட்டிக் டோர் பக்கத்தில் ஓடினான். அது பக்கத்தில் வர்றதுக்கு முன்னாடியே மணி 5:05 ஆயிட்டு. இதை பார்த்தோன்னே அவன் ரொம்ப பயந்துட்டான். பயந்துட்டு காடை சொருவி பார்க்கான். ஆனால் காடு வேலை செய்யலை. இப்போது அவன் அவ்வளோதான் முடிஞ்சு இனிமேல் நம்ம செத்துருவோம் அப்படின்னு நினச்சான். ஏன்னா அதுக்கப்புறம் நைட் காலையில் 5 மணிக்கு தான் டோர் திருப்பி ஓப்பன் ஆகும். அதுவரை குளிராக தான் இருக்கும். அதில் கண்டிப்பாக அவன் உயிரோடு இருக்க முடியாது. அவன் கையில் ஃபோனும் கிடையாது. ஏன்னா அங்கே டெம்பரேச்சர் ரொம்ப கம்மிங்கிறதுனால ஃபோனை உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ அவன் பயந்து பெஞ்ச் மேலே அப்படியே படுத்துட்டான். தூங்கிட்டு இருந்த சுரேஷை யாரோ தட்டி எழுப்புனாங்க. யாருன்னு பார்த்தா வாட்ச்மேன்.
வந்துட்டான் ஐயா, வந்துட்டான், சுரேஷை காப்பாற்ற வந்துட்டான்.
ஐயா, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா ஐயா? நான் நினச்சது கரெக்டாக தான் இருக்கு, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, நான் உங்களை தேடினேன், இங்கே தான் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னார். உடனே சுரேஷ்க்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம செத்துருவோம்னு நினச்சோம், யாரும் காப்பாற்ற வர மாட்டாங்கன்னு நினச்சோம், ஆனால் நம்ம வாட்ச்மேன் நம்மளை தேடிட்டாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காடை சொருவிட்டு வெளியே வந்தாங்க.
ரெண்டு பேரும் வெளியே வந்ததும் சுரேஷ் வாட்ச்மேனை பார்த்து, எப்படி என்ன உள்ளே இருப்பேன்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு வாட்ச்மேன், ஐயா இந்த 800 பேர் வேலை பார்க்குற இந்த ஃபேக்ட்ரியில் நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் காலையில் போகும்போதும் வரும்போதும் எனக்கு காலையில் குட் மார்னிங், சாயந்தரம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவீங்க. இன்றைக்கி நல்ல ஞாபகம் இருக்குது, காலையில் நீங்கள் வந்து குட் மார்னிங்னு சொல்லிட்டு உள்ளே போனீங்க, ஆனால் போகும்போது போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகல, அதான் சந்தேகமாக இருந்துச்சு, அதான் திறந்து பார்த்தேன் உள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னான்.
சுரேஷ் ரொம்ப சந்தோஷமாயி அவருக்கு KFC chicken வாங்கி கொடுத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் KFC chicken வாங்கி தரலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில் சுரேஷ் தப்பிச்சதுக்கான மெயின் காரணமே அவனுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் தான். அவன் பார்க்குறவங்ககிட்ட மரியாதையாகவும் இனிமையாகவும் பேசினான். அதனால தான் அவனால் தப்பிக்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி நம்மளும் பார்க்குறவங்க எல்லார்ட்டையும் மரியாதையாக இனிமையாக பேசணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க சின்ன பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் KFC சிக்கனை மறந்துடாதீங்க. மீண்டும் மற்றொரு திருக்குறள் கதைகள் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது TKJ.
துன்புருவும் தூவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொல் அவர்க்கு. எப்போதும் எல்லோரிடமும் கனிவாகப் பேசும் கனிந்த இயல்புடையோர்க்கு உயிரையும் உடலையும் வருத்தும் பசிக்கொடுமை வராது.
Thank you, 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 thank you for வாட்சிங்.